கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் மூவேந்தர் மருத மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் இலுப்பையூரணி பகுதி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பாக சமாதான கூட்டம் நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இலுப்பையூரணி பகுதி மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வேண்டும் என கூறி மூவேந்தர் மருத முன்னேற்றக் கழகம் சார்பில் நிறுவன தலைவர் அன்புராஜ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில் கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் தொடர்பாக சமாதான கூட்டம் தாசில்தார் பாலசுப்ரமணியன் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து விரைவில் இலவச பட்டா வழங்குவதற்கு தகுதியின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை தொடர்ந்து சமாதான கூட்டத்தில் உடன்பாடு எட்டியது. பின்னர் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
4 மணிக்கு வாங்கினேன், ஏதாச்சும் ஒரு பதில் வந்து வரணும்ல, ஏதாச்சும் ஒரு பதில் வரணும்ல. நீங்க சொல்றீங்க, நீங்க போராட்டம் பண்ணாங்க, நாங்க பேச்சுவார்த்தை பண்றோம்னு சரின்னு தான் வந்திருக்கிறோம். நாங்க பொதுமக்களுடைய கருத்து எல்லாம் வாடகை வீட்டில் அவரு புரோக்கர் கேன்சல் பண்றாரு.
உங்களுக்கு எந்த டைம் வேணாலும் நீங்க வந்து பார்க்கலாம். எப்போ நான் என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, சரியா? எப்போனாலும் என்ன பேசலாம். உங்களுடைய குறைகள் வந்து உடனுக்குடன் தீர்க்கப்படும். அதுக்காக வந்து ஒரு ஒரு அலுவலர் மேலே ஏதாவது குறைகள் இருந்தாலும் தாராளமா.
திண்டிவனம் நகராட்சிக்கு உட்பட்ட வண்ணாரப்பேட்டை பெலாக்குப்பம் சாலையில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டிய பள்ளங்களை 3 வருடங்கள் ஆகியும் சாலை அமைக்காததால் அவ்வழியே செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சிக்குட்பட்ட வண்ணாரப்பேட்டை பெலாக்குப்பம் சாலையில் பாதாள சாக்கடை பணிக்காக தோண்டிய பள்ளங்களால் 3 வருடங்கள் ஆகியும் சாலை அமைக்காததால் அவ்வழியே செல்லும் இருசக்கர வாகன ஓட்டிகள் விபத்து ஏற்படும் சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்கு நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மருந்து கட்டுப்பாட்டு துறையும் உணவு பாதுகாப்பு துறையும் இணைந்து ORS கரைசல் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டு துறையும் உணவு பாதுகாப்பு துறையும் இணைந்து ORS கரைசல் குறித்து விழிப்புணர்வு கூட்டம் விழுப்புரம் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் மாவட்ட மருந்து வணிகர்கள் சங்க தலைவர் சின்னையா தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் குறிஞ்சிவளவன், மாவட்ட பொருளாளர் அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அமைப்பு செயலாளர் சத்தியசீலன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் விழுப்புரம் உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து நிர்வாகத்துறை நியமன அலுவலர் ராமகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தரமான ORS கரைசல் குறித்தும் அதன் பயன்பாடுகள் பற்றியும் எடுத்துரைத்தார். மற்றும் அனைத்து வணிகர்களும் உணவு பாதுகாப்பு தர சான்றிதழ் பதிவு செய்து தரமான உணவுப் பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கூறினார். விழுப்புரம் சரக மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் சைலஜா கலந்து கொண்டு மருந்து வணிகர்கள் அனைவரும் மருந்து சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு விற்பனையை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் மருத்துவர் பரிந்துரை இல்லாமல் எந்த மருந்துகளையும் விற்பனை செய்யக்கூடாது என வலியுறுத்தி பேசினார். இந்த கூட்டத்தில் மருந்து வணிகர்கள் சங்க மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட மொத்த வணிக பிரிவு தலைவர் ஹைதர் அலி, மாவட்ட மக்கள் தொடர்பு வணிக பிரிவு தலைவர் அப்பர், மாவட்ட மக்கள் தொடர்பு அலுவலர் கந்தவேல், மாவட்ட செய்தி தொடர்பு பிரிவு தலைவர் முல்லைக்குமார், மாவட்ட துணைத் தலைவர் வெங்கடேச பெருமாள், மாவட்ட துணைத் தலைவர் சதீஷ், மாவட்ட இணை செயலாளர் ராஜா முகமது, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட மருந்தாளுநர் சங்க தலைவர் சுரேஷ் பாபு, மாவட்ட மருந்தாளுநர் சங்க செயலாளர் விஜயபாஸ்கர், மாவட்ட மருந்தாளுநர் சங்க பொருளாளர் பலராமன் மற்றும் தாலுகா தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் விழுப்புரம் தாலுகா செயலாளர் காமராஜ் நன்றி கூறினார்.
நம்மை எல்லாம் வழிநடத்தும் நம்முடைய மருந்து விழுப்புரம் சரக மருந்து ஆய்வாளர் திருமதி எஸ். சைலஜா பிஃபார்ம் அவர்களையும் மற்றும்
சாம்பிள் அனுப்பிச்சிட்டு உங்கள் மேலே கேஸ் ஃபைல் பண்ணுவோம். சப்போஸ் அந்த மாதிரி ப்ராப்பராக இருக்கு, விட்டுறலாம். இந்த மாதிரி நாங்களாம் ஆய்வு பண்ணி எடுத்து கேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஆர்ஓ கேஸ் கிட்ட தான் போகும். ஃபைலிங் அத்தாரிட்டி வந்து ஏஓ அட்ஜுடிகேஷன் ஆஃபீஸ் வந்து டிஆர்ஓ அங்கே தான் போகும். சப்போஸ் ஏதாவது ஒரு நீங்கள் மாற்றி கொடுத்து டெத் ஆயிருக்கு அப்படின்னா it go to the criminal court. For example, வயிற்று போக்கு குழந்தை வருது. ஜென்ரலாக எங்களுக்கு எப்படி கம்ப்ளைண்ட் வரும்? சார், ஹோட்டலில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம், வயிற்றால போய் குழந்தை செத்து போச்சு, குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, சிவியர் ஆயிடுச்சு, இல்லை வயசானவங்க இப்படி ஆயிட்டாங்க. இது எங்களுக்கு அனுபவம் இருக்கு. பட் நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப அந்த ஒரு கேஸை மட்டும் பார்க்க மாட்டோம். அதே ஹோட்டலில் 10-15 பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. வேற.
மறைமலை நகராட்சியில் வைக்கப்பட்டிருந்த மின்னணு வாக்குப்பெட்டிகளை தேர்தல் ஆணையர் ஆய்வு மேற்கொண்டார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சியில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பதிவு மின்னணு வாக்குப்பெட்டிகளை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் மாநில தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் அனைத்து கட்சி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் சீல் உடைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அறையை திறந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்விற்கு பிறகு மறைமலை நகர் நகராட்சி கூட்ட அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிகள் குறித்து அதிகாரிகளுடன் மாநில தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் கலந்தாலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் நாராயண சர்மா, சார் ஆட்சியர் மாலதி ஹெலன், மாவட்ட வருவாய் அலுவலர் கணேஷ்குமார், மறைமலை நகர் நகராட்சி ஆணையர் உள்ளிட்ட தேர்தல் பிரிவு அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
உள்ள போயிரு, உள்ள போயிரு. ஆ, போட்டோ போட்டோ. அருண், அருண், இல்லை, ஃபோன் எப்படி கூட வரும் சார்? வீடியோ. இங்கே நிற்கிறாங்க.
ஒலக்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சாதாரண மன்ற கூட்டம் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு மன்றத்தின் அனுமதி வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஒலக்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சாதாரண மன்ற கூட்டம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சரவணகுமார், உதயகுமார், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராஜாராம் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர்கள் அன்பரசி ஜெயபிரகாஷ், சிலம்பரசன், ஜனார்த்தனன், விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கிராமங்களில் குடிநீர், மருத்துவம், சுகாதாரம், தார் சாலை, சிமெண்ட் சாலை வசதிகள், கிணறு அமைத்தல், சிறு பாலம் கட்டுதல், நாடக மேடை அமைப்பது உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்வது உள்ளிட்ட பல வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு மன்றத்தின் அனுமதி வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
டிபார்ட்மெண்ட் தான் அது முன்னிறுத்தி செய்யுங்க.
நாங்கள் முன்னிட்டு செய்கிறோம் சார். ஆனால் கலெக்டர் மூலியமாக தான் அது நடக்குது.
அதாங்க, கலெக்டர் மூலமா உங்களுக்கு சொல்றாரு, எடுத்து செய்யறது நீங்க செலவு பண்ணுங்க.
ஆமாம். ஆமாம் சார். நாங்கள் தான் சார்.
எல்லா கேட்டாப்புல போறது கிடையாது.
செலவு போறது கிடையாது, மக்களுக்கு தெரியப்படுத்துறது
சரி சார்.
புரியுதா?
இல்ல.
நீ அவரை நம்பி நிற்க முடியாது, நீங்க அடிங்க.
அதனால நீங்க வந்து துறை சார்ந்து அதுக்காக செலவு பண்ணி அனைத்து பஞ்சாயத்துக்கும் போய் சேர்ற மாதிரி தகவலை கொடுங்கன்னு தான் சொல்றோம். ஏன்னா அவ்வளவு பெரிய முகாம் நடத்தியும் மக்கள் பயன்பெறல.
ஏன்னா நீங்க தான்.
பக்கத்தில் போயிடுச்சு. நம்மளுடைய 754.
இன்னொன்னு சார், கீழே விழாம இருந்த நெல்லு 20 மூட்டை தான் சார் கையில கொடுக்கணும்.
இல்லை, பாதிப்பு, மழை பாதிப்பு இயற்கையை மீறி வந்துடுது சார்.
மழை பாதிப்பு அதுதான்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா புது ரகம் இப்போ வந்து.
அது இல்லாம ரகத்துலயும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி செக்கடி தெரு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 101 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி செக்கடித்தெரு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 101 பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பள்ளி சீருடை, நோட்டு பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பள்ளி உபகரணங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில பொறாமைப்படணும். யாரை பத்தி தெரியுமா பொறாமைப்படணும்? நம்ம கஷ்டப்பட்டு படிச்சோம்னா, கஷ்டப்பட்டு படிச்சோம்னா வாழ்க்கையில முன்னேறலாம். அதனால உங்களுடைய
வினோத்.
ஹரிவாசன், ஜெயசுராஜ்.
மதுராந்தகத்தில் ஓபிசி காங்கிரஸ் கட்சி சார்பில் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஓபிசி காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காங்கிரஸ் கமிட்டியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் 55வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி மாநில செயலாளர் டாக்டர் ஜீவா ஆனந்தன் ஏற்பாட்டில் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி தலைவர் கௌதம் முன்னிலையில் மதுராந்தகம் தேரடி வீதியில் உள்ள ஆனந்தா மருத்துவ மையம் எதிரே 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் விஸ்வலிங்கம், மாவட்ட செயலாளர் வேல்ராஜன், செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி தலைவர் ஜலந்தர், மாநில துணைத் தலைவர் முருகன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உளுந்தூர்பேட்டையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து உயர்கல்வித்துறை சார்பில் 2025-2026 கல்வியாண்டு முதல் செயல்படும் வகையில் வேலூர் மாவட்டம் KV குப்பம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய இடங்களில் 4 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். இதில் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்ற கல்லூரி திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மணிகண்ணன் தலைமையில் பூமி பூஜை மற்றும் கோமாதா பூஜை நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரசாத், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் மற்றும் கல்லூரி முதல்வர், பேராசிரியர்கள், நகராட்சி ஆணையர், நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், அனைத்து கட்சி பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
மகிழ்ச்சி அடைகின்றேன். புதுமை பெண் மாணவர்களினுடைய உயர்கல்வி சேர்க்கை.
அல்லா பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் ஆக மொத்தம் ரூபாய் 36.18 கோடி மதிப்பீட்டில் கட்டடங்கள் கட்டப்பட்டு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டு மாணவர்கள் உயர்.
வானாபுரம் வட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரங்கப்பனூர் ஊராட்சி சங்கராபுரம் வடக்கு ஒன்றியத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சியில் களத்துக்கு சென்று பணியாற்றும் அரசு அதிகாரிகள் சத்தியமூர்த்தி, வேளாண்மை இணை இயக்குனர் மற்றும் முருகேசன், துணை வேளாண்மை அலுவலர், ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நியாய விலைக் கடை, ஊட்டச்சத்து மையம், நூலகம், கிராம செவிலியர் நிலையம் அனைத்து துறைகளையும் ஆய்வு செய்தார். ஆய்வின் போது அர்ச்சனா காமராஜன், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற செயலாளர் திருமால்வளவன், கிராம நிர்வாக அலுவலர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஒரு 4 அடி அகலம். ஆமாம்,
திண்டிவனத்தில் பழக்கடைகளில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு வேதிப்பொருட்களை பயன்படுத்தி பழுக்க வைத்த 4.5 டன் மாம்பழங்கள் மற்றும் அரை டன் வாழைப்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி டாக்டர் ராமகிருஷ்ணன் தலைமையிலான அலுவலர்கள் திண்டிவனம் கடைவீதியில் உள்ள சுமார் 15 பழக்கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது எத்திப்பான் எனும் வேதிப்பொருளை பயன்படுத்தி பழங்கள் பழுக்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் பழ குடோன்களில் இருந்து 4.5 டன் மாம்பழங்களையும் அரை டன் வாழைப்பழங்களையும் பறிமுதல் செய்து அவற்றை குழி தோண்டி கொட்டி பெனாயில் ஊற்றி அழித்தனர்.
எங்களோட ரெப்ரசன்ட் லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்
நம்பர் மிஸ்காலில் பார்த்தா டக்குன்னு
அங்கே மீட்டிங் போடுங்க. அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒடியாந்துடுறேன் நேரம் அங்கே. 11:30 வந்துடுங்க.
மயிலம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பாமக சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் திடீர் ஆய்வு. சிகிச்சை சரியாக அளிக்கப்படாததால் நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்ததா என கேள்வி.
பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் மோதல் போக்கால் இரு தரப்பிலும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் நியமனம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இந்த நிலையில் அன்புமணி தரப்பில் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களை துரிதமாக மக்கள் பணியாற்ற அன்புமணி உத்தரவிட்டதை தொடர்ந்து பல பகுதிகளில் மாவட்ட செயலாளர்கள் அப்பகுதியில் உள்ள பொது பிரச்சனைகளில் கவனம் செலுத்த துவங்கியுள்ளனர். இதேபோல் விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினருமான சிவக்குமார் மயிலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தனது கட்சியினருடன் நேரில் சென்று திடீரென்று ஆய்வு மேற்கொண்டார். ஒரே ஒரு நோயாளி மட்டும் வெளி நோயாளி காத்திருப்பு அறையில் அமர்ந்திருந்ததால் அங்கிருந்த செவிலியரிடம் கடந்த காலங்களில் இங்குள்ள காத்திருப்பு அறையின் மேற்கூரை உடைந்திருந்தது குறித்து புகார் அளித்த நிலையில் அவை மாற்றப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ஒரே ஒரு நோயாளி மட்டுமே இருப்பதால் தங்களின் சிகிச்சைகள் சரிவர நடக்கவில்லையோ, அதனால்தான் நோயாளிகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டதோ, இன்று எத்தனை நோயாளிகள் இதுவரை பார்த்திருக்கிறீர்கள் என அடுத்தடுத்து கேள்வி எழுப்பினார். எதற்கும் அவர் ஆய்வு முடித்து சட்டமன்ற உறுப்பினர் செல்லும் வரையிலும் பதிலளிக்கவில்லை. மேலும் சுகாதார நிலைய சுற்றுப்புற வளாகம் முழுவதும் சுகாதாரமற்ற நிலையில் இருந்ததால் இவைகளை எப்பொழுது சுத்தம் செய்தீர்கள், ஏன் இவ்வாறு இருக்கிறது, தூய்மை பணியாளர்கள் யாரும் இங்கு வருவதில்லையா, ஊராட்சி மன்ற தலைவரிடம் இதுகுறித்து முறையிட்டு தூய்மை பணியாளர்களை வைத்து சுத்தம் செய்திருக்க கூடாதா என்று கூறிக்கொண்டே அங்கிருந்த கழிவறைக்குள் நுழைந்த அவர் திடுக்கிட்டார். ஏனெனில் கழிவறை இருந்தது அப்படி. மேலும் அங்கிருந்த குழாயில் நீர் நிற்காமல் வெளியேறிக் கொண்டிருந்தது. இப்படி நீர் முழுவதும் வெளியேறினால் எப்படி என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து மயிலம் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் நாளை சுகாதார நிலையத்திற்கு ஆட்களை அனுப்பி சுத்தம் செய்து பிளீச்சிங் பவுடர் தெளித்து அதனை புகைப்படம் எடுத்து எனக்கு அனுப்ப வேண்டும் என கூறி சென்றார்.
தூய்மை பணியாளர் இருக்கிறாங்களா இல்லையா?
இல்லை சார், நம்ம ஒர்க்கர் தான் சார்.
இல்லை, வீடியோ சொல்லி பண்ண சொல்ல வேண்டியதானே? எங்க மேடம் இருக்கிறாங்க? இல்லையே, மூணு டாக்டர் இருக்கிறான், பேஷண்ட்டை காணாம.
இவ்வளோ மூணு டாக்டர் இருக்காங்கல்ல, அதனால பேஷண்ட் டிஸ்போஸ் ஆயிடுச்சு. காலையில நிறைய ரஷ்ஷு சார் இன்னைக்கு.
காலை இன்னைக்கு எவ்வளோ பேர் இன்னைக்கு போட்டீங்க?
ஓகே.
இல்லை, இப்போ கொரோனா டெஸ்டிங் எல்லாம் இங்கே எல்லாமே இருக்கா?
ஆ, பார்க்குறாங்க சார்.
கொரோனா பெருசாக போச்சு.
ஆ, இது எம்எல்ஏ சார்.
டெய்லி கிளீன் பண்ணல, ப்ளீச்சிங் பவுடர் இருக்குது. அங்கங்கே கொரோனா வருதுன்றாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் கொரோனாவே வரல, வந்தாலுமே வந்துருக்காது. பெயிண்டிங் இருக்கு, வாய்ப்பே இல்லை.
4 days 5 days ஆயிடுச்சு சார். இப்போதான் சார் பண்ணது.
இதெல்லாம் வாய்ப்பே இல்லை. எவ்வளோ நாள் இருக்கும் இதெல்லாம்? எப்படி இருக்கு?
வேற அப்படி இல்லை. ஏன் சார் நீங்க இப்படி சொல்றீங்க? மரம் மண் குப்பை தான்.
என்ன பண்ண? பாத்துட்டியா? டாக்டர் பார்த்துட்டியா? அடிச்சுலாம் போட்டாங்களா? என்ன ஊரு?
செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் 55வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் 100 மருத்துவ மாணவ மாணவியர்களுக்கு அமைச்சர் சுப்பிரமணியன் பட்டங்களை வழங்கினார்.
செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் 55வது இளங்கலை மருத்துவ பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் பொறுப்பு அரசு வரவேற்புரை வழங்கினார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் மருத்துவர் நாராயணசாமி வாழ்த்துரை வழங்கினார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் 100 மாணவ மாணவிகளுக்கு பட்டமளித்து விழா பேருரையாற்றினார். கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் அனிதா உறுதிமொழி வாசிக்க இளங்கலை மருத்துவ பட்டம் பெற்ற இளம் மருத்துவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள் வரலட்சுமி மதுசூதனன், எஸ். பாலாஜி, மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஜோதிகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தமிழ்நாட்டில் உள்ள 36 அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரிகளில் பட்டமளிப்பு விழாக்களில் பங்கேற்று பட்டமளித்து வருகிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சரின் வழிகாட்டுதலில் இந்த கல்லூரியில் கடந்த 4 ஆண்டுகளில் ஏராளமான பணிகள் முடித்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 7.7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் MRI கருவி, 5.23 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட்ட குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம், கல்லூரியில் உடற்பயிற்சி கூடம், ஒருங்கிணைந்த போதை மீட்பு சிகிச்சை மையம், உடனாளர்கள் தங்கும் விடுதி, ஊட்டச்சத்து பூங்கா போன்ற பல்வேறு கட்டமைப்புகளை கடந்த 4 ஆண்டுகளில் திறந்துள்ளோம். மேலும் தற்பொழுது 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தீவிர சிகிச்சை பிரிவு கட்டும் பணி நடைபெற்று நிறைவடையும் தருவாயில் உள்ளது. 1.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிணவரை கட்டும் பணி நிறைவடைய உள்ளது. இந்த மருத்துவமனையில் லாப்ரோஸ்கோபி மற்றும் பிரான்ஸ்கோபி அதிநவீன மருத்துவ உபகரணங்கள் அமைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் 19 மாவட்டங்களில் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளும் 6 இடங்களில் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு இணையான மருத்துவமனை என 19 மாவட்டங்களில் 25 மருத்துவமனைகள் ஒதுக்கீடு செய்து 1018 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடைபெற்று வருகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் பணிகள் நிறைவடையும் நிலையில் உள்ளது. செங்கல்பட்டு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை தாம்பரத்தில் 110 கோடி ரூபாய் மதிப்பில் 400 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை 5 ஏக்கர் பரப்பளவில் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது. அதே வளாகத்தில் கொரோனா போன்ற பேரிடர் காலங்களில் தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்க 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டும் பணி நிறைவடைந்துள்ளது. இதனை தமிழக முதலமைச்சர் மிக விரைவில் திறக்க உள்ளார். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்டமைப்பு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஏற்பட உள்ளது என்றும் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
ஐயா ஐயா அண்ணா, இங்க பாருங்கண்ணா.
தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் கே. நாராயணசாமி அவர்களே, இந்த தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர், தொகுதி மக்களின் தேவை அறிந்து நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற செங்கல்பட்டு மாவட்ட செம்பருத்தி துர்கேஷ் அவர்களே, செங்கல்பட்டு நகரமன்றத்தின் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி தேன்மொழி நரேந்திரன் அவர்களே, ஒட்டி நடைபெற்றிருக்கிற ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட இந்த கல்லூரியின் மேன்மைக்காக உழைத்த முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய மருத்துவர் சிவசங்கர் அவர்களே, அவரை நான் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வரும்போதெல்லாம் பார்ப்பேன். இவர் ஒருவரா 10 பேரா 100 அளவுக்கு ஒரு 10 பேரின் வேலையை அவரே சுமந்தாக சிறப்பு விருந்தினர்களுக்கு தண்ணீர் எடுத்துக் கொடுப்பதில் தொடங்கி ஒரு மிக சிறப்பான நிகழ்ச்சியை வடிவமைத்து நடத்தி சிறப்புக்குரிய இந்த ஆசையில் சொல்லப்படுகிற ஒரு செய்தி. எனவே நீங்கள் அந்த இலக்கை எட்ட வேண்டும் என்று
Dr. G. Kavilakshana.
ரெண்டு பேர் ஆண்மகன்கள், ரெண்டு பேரும் இரட்டையர்கள். தாம்பரத்தை சேர்ந்த இந்த ரெண்டு இரட்டையர்களும் நேற்றைக்கு ஒரு மகன் KMCயில என் கையால பட்டம் வாங்கினாரு. இன்னைக்கு இன்னொரு சகோதரர் இங்க பட்டம் வாங்கியிருக்காரு. ஆக ரெண்டு பேரையும் ஒன்றா நிற்க வச்சு புகைப்படம் எடுப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.